Hello friends, welcome to my channel. Kadhal Kan Kattudhe episode 6. Episode 6ஓட ஸ்டார்டிங்கில் நேற்று நைட்டு நடந்ததை யோசிச்சுட்டே அப்படியே டே உட்காந்துருக்க அவன் ஒரு மாதிரி டல்லாக இருக்கான். நான் தான் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு மோக் அப்படியே அவனுக்காக ஏதோ ஜூஸ் மாதிரி எடுத்துகிட்டு வந்து அப்படியே அங்கே வைக்க, எனக்கு நேற்று நைட்டு என்ன நடந்ததுன்னு ஞாபகமே இல்லை. நைட்டு தூங்கினேன், திடீர்னு பார்த்தா காலையில் ஆயிடுச்சு. ஹேங் ஓவர் தான் குறையில. நீ என்ன பீர் வாங்கி கொடுத்த அப்படின்னு சொல்லிட்டு டே உட்காந்துருக்க, இந்தா புடின்னு சொல்லி தண்ணியும் அதில் ஒரு பில்ஸ் போடுறான். இது வந்து ஹேங் ஓவர் பில்ஸ், குடி சரியாயிருன்னு சொல்ல, சரி சரின்னு குடிக்கலான்னு போக யாரோ காலிங் பெல் அடிக்கிற சத்தம் கேட்குது. காலிங் பெல் அடிக்கிறாங்களே, ஒரு வேளை மாஸ்டர் ஆனா இருக்கும், வரேன்னு சொல்லியிருந்தார் இன்னைக்கு, போய் பாருன்னு சொல்ல மோக் ஓப்பன் பண்ணி பார்க்குறான். டோர் ஓப்பன் பண்ணோன்னே அங்கே ஆகஸ்ட் தான் நிற்கிறான். ஆகஸ்ட் கையில் ஏதோ பேக் மாதிரி வச்சுருக்கான். நான் டேவை பார்க்கணுன்னு சொல்ல டக்குன்னு அவன் முன்னாடி காலை வச்சுட்டு, நீ போ, ஆனால் நேற்று நைட்டு நான் எதுவும் அவன்கிட்ட சொல்லலை, நீயும் எதுவும் சொல்லாத, அவனை கஷ்டப்படுத்துகிற மாதிரி எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்லி மோக் அவனை பார்த்து சொல்ல, கண்டிப்பான்னு சொல்ல அவன் காலை பார்த்துக்கிட்டே இருக்கான். டக்குன்னு அவன் காலை எடுத்துகிட்டு உள்ளவா அப்படின்னு சொல்லி அவனை அப்படியே உள்ளே கூட்டிகிட்டு போக, அவன் உள்ளே போனோன்னையும் டே அப்படியே அவன் மேலே கோவத்தில் யாரோ ஒருத்தர் நேற்று வரேன்னு சொல்லி இன்றைக்கி வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி புலம்பிகிட்டு இருக்கான். சாரி, நேற்று எனக்கு உடம்பு சரியில்லை, நான் அப்படியே மயங்கி விழுந்துட்டேன். ஸோ அதுக்கப்புறம் கோச் தான் என்னை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணாங்க. ஏய் என்னாச்சுடா, இப்போ எப்படி இருக்க, இதா பாரு என் கையில் பேண்டெல்லாம் போட்டிருக்கேன் பாருன்னு சொல்ல, ஓ அப்படியா, பரவாயில்ல விடு, உனக்கு இப்போ எதுவும் இல்லைல்ல, அது வரைக்கும் நல்லது. ஆமாம் அவன் ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தான், ஏன் ஃபோன் எடுக்கலன்னு மோ கேட்க, ஃபோனு கிரவுண்டில் இருந்தது அதான் எடுக்கலை, அடுத்த டைம் கண்டிப்பாக கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுறேன் அப்படின்னு ஒரு மாதிரி ஆகஸ்ட் பேசுகிறான். பரவாயில்ல விடு விடுன்னு சொல்லிகிட்டே இருக்க, இந்தா உனக்காக நான் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்லி கொண்டு வந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணி காட்டினான். அதில் பைனாப்பிள் பீஸாவை பார்த்தோன்னே டேக்கு அந்த ஸ்மெல்லு, ஏய் பீஸாவா அப்படின்னு சொல்ல, உனக்காக பைனாப்பிள் ஃப்ளேவர் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஏய் உனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கா, உன்னை பற்றி எதுவும் நான் மறக்கவே இல்லைடா. அப்புறம் ஒருத்தருக்கு கை எப்படி சாப்பிடுவாங்க தெரியுமா எப்படின்னு டே கேட்க, இதோ இப்படித்தான் அவன் எடுத்து அவனுக்கு ஊட்டி விட, ஏய் பரவாயில்ல நானே சாப்பிட்டுக்கிறேன் நானே சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லி டே சாப்பிட்டுட்டே இருக்கான். இப்படியே உங்களுக்குள்ள மூமெண்ட் போயிட்டே இருக்க அங்கேருந்து நம்ம ஆன் வந்துடுறாரு. ஆன் வரும்போதே யாரோ பைனாப்பிள் பீஸா சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிகிட்டே வர, ஐ ஆன் வாங்க வாங்கன்னு சொல்லி டேக்கு ஹாப்பி ஆகிடுது. மோக் அவரை கூட்டிகிட்டு வந்து உட்கார வைக்க, யாரோ பீஸா சாப்பிட்ற மாதிரி ஸ்மெல்லு வருது எனக்குன்னு சொல்ல, அப்புறம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், இது என் ஃப்ரெண்டு ஆகஸ்ட், இவனை பற்றி உங்ககிட்ட சொல்லியிருக்கேனே. நிறைய சொல்லியிருக்க நிறைய சொல்லியிருக்க அப்படின்னு சொல்ல, என்ன என்னை பற்றி தப்பு தப்பாக ஏதாவது சொன்னானான்னு ஆகஸ்ட் கேட்க, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, உன்னை பற்றி நல்லா தான் சொல்லியிருக்கான். சரி பேசிகிட்டே இருக்காமல் தண்ணியை குடிங்கன்னு சொல்லி தண்ணியை கொண்டு வந்து வச்சுட்டு மோக் அப்படியே ஆகஸ்ட்டை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருக்க, அப்புறம் நான் சொல்ல மறந்துட்டேனே, அன்னைக்கு நான் ஒரு பொண்ணை பற்றி சொல்லியிருந்தேன்ல, அந்த பொண்ணு கூட சேர்ந்து இப்போ நான் மாராத்தானில் ஓட போகிறேன் தெரியுமா அப்படின்னு ஆன் சொல்ல, என்னது ஓட போகிறீங்களா, எப்படி உங்களால் முடியும், உங்களுக்கு தான் பார்க்க முடியாது, என்னால் முடியலன்னா என்ன, என் பார்ட்னர் நல்லா இருந்தால் என்னை கூட்டிகிட்டு போக அவ ரெடியாக இருக்கா, அப்புறம் என்னன்னு சொல்ல, ஓ அப்படியா பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி டேக்கும் ஹாப்பி ஆகிடுது.
அப்புறம் உடனே ஆகஸ்ட் சும்மா இல்லாமல், ஏடி நம்ம ரெண்டு பேரும் ஏன்டா அந்த ரன்னிங்கில் கலந்துக்க கூடாதுன்னு சொல்கிறான். ஏ மாரத்தனா, என்ன விளையாடுறியா? உனக்கு காம்படிஷன் இருக்குது, நீ எப்படிடா அதில் கலந்துக்க முடியும்? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ப்ராக்டிஸ் தானே போயிட்டுருக்கு, அப்புறம் பார்த்துக்கிறேன், நாளைக்கு நம்மளும் அதில் கலந்துக்கலான்னு சொல்ல அவனுக்கும் ஹாப்பி ஆயிடுது. அப்புறம் ரூமுக்கு வந்து அவனோட ஷூவை எடுத்து பார்த்தா ஷூ லைட்டாக பிஞ்ச மாதிரி இருக்குது. இந்த ஷூ இல்லாமல் எப்படிடா கலந்துக்க முடியும் டே புலம்பிட்டே இருக்க மோக் அந்த ஷூவை பார்த்துட்டு இதெல்லாம் சரி பண்ணுற மாதிரி தெரில, வேணா நீ அவன்கிட்ட சொல்லி அதெல்லாம் வேணான்னு சொல்லிடு, எதுக்கு வீணா மாராத்தனெல்லாம் போய் ஓடிக்கிட்டு, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு மோக் சொல்ல, இல்லைடா கண்டிப்பாக போகணும் பி மோக் ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்களேன்னு சொல்லிட்டு இருக்க அவனுக்கு கடுப்பாக இருக்குது. அந்த ஷூவை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் உட்காந்து ஜெய் கிட்ட புலம்பிட்டு இருக்கான். இப்போ இவர் ரன்னிங்க்கு போகலன்னு யார் அழுகிறா, எதுக்கு தேவையில்லாமல் அதுக்கு இதுக்கு நீ டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லி மோக் புலம்பிட்டு இருக்க அதை பார்க்குற ஜெய்க்கு கடுப்பாகுது. என்னடா பேசுகிற நீ, நீ எவ்வளோ நாள் அவன் கூட இருக்க முடியும்? அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அவனை விட்டு நீ வந்துதான் ஆகணும், இப்படியே அவனை பற்றி நீ திங்க் பண்ணிட்டே இருந்து என்ன ஆக போகுதுன்னு சொல்லி ஜெய் பேச அதை கேட்கும்போது மோக்குக்கு ஒரு மாதிரி இருக்குது. சரி என்ன நினச்சான்னு தெரில, அந்த ஷூவை வேற பார்த்துட்டே இருந்தவன் ஷூவை ரெடி பண்ணி அடுத்த நாள் கொண்டு போய் அதை டே கையிலையும் கொடுத்துட்டான். சரி பண்ணிட்டியடா ஐ சூப்பர்னு சொல்லி அந்த ஷூவை பார்க்க பார்க்க இவனுக்கு ரொம்ப ஹாப்பி ஆகுது. ஆனால் டே அப்படி ஹாப்பியாக இருக்கிறத பார்க்கும்போது நம்ம மோக்குக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. Because அவன் ஆகஸ்ட் கூட கொஞ்சம் மிங்கிள் ஆகுற மாதிரி இருக்கான்ல, அதை இவனுக்கு பிடிக்கல. சரி ஒரு மாதிரி பார்த்துட்டே இருக்க சரி ஓகேன்னு சொல்லி அடுத்து மாராத்தானுக்கு எல்லாருமே போயிடுறாங்க. அந்த லேடி, அதாவது அந்த ஆனோட கேர்ள் ஃப்ரெண்டும் வந்து எல்லாருக்கும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்க, சரி ரெண்டு பேர் எப்படி ஓட போறோம்னு கேட்க, இதோ கையில் பெல்ட் இருக்குல்ல, இந்த பெல்ட் ஆனும் அந்த பொண்ணும் வந்து அந்த பெல்ட் மாட்டிக்கிறாங்க. சரி நம்ம எப்படி போகலாம், இந்தா என்கிட்ட இருக்குல்ல இந்த பேண்டை வச்சு நம்ம போட்டுக்கலான்னு சொல்லி ஆகஸ்ட் சொல்கிறான். ஏ உன் பேண்டை காம்படிஷனுக்கு யூஸ் பண்ணிக்கூடா, அதை என்கிட்ட இருக்குல்ல இரு இந்த பேண்டை போட்டுக்கலான்னு சொல்லி அந்த பேண்டை போட்டுட்டு அவங்க ஜோடி ஜோடியாக ஓடுறாங்க. ஆனால் மோக்கு பையனுக்கு தான் பாவம், யாருமே இல்லாமல் பின்னாடி அப்படியே டேவை பார்த்துக்கிட்டே ஓடி வந்துக்கிட்டு இருக்கான். இவனுக்கு வேக வேகமாக போகிறது, ஆகஸ்ட் இவனுக்கு கண்ணு தெரியாதுன்னு கூட நினைக்காம வேகமாக ஓடிடுறான். பட் நம்ம டேனால சுத்தமாக ஓட முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வரான். ஒரு கட்டத்துக்கு மேலே அவனால் சுத்தமாக முடியல, அப்படியே நின்றுடுறான். ஏய் என்னடா சாரிடா, நான் நீ மறந்துட்டேன்டா, அதனால தான் வேகமாக ஓடி போயிட்டேன், சரி வா இதுக்கப்புறம் பொறுமையாக போகலான்னு சொல்லி ஒரு வழியாக ஓடி போய் மாராத்தான் காம்படிஷனை முடிச்சுட்டு எல்லாரும் ஒரு பக்கம் ரெஸ்ட் எடுக்கலான்னு உட்காந்துட்டாங்க. அப்படியே நம்ம டே பையனுக்காக ஏதாவது ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு அதை அப்படியே மோக் பையன் கொண்டு வந்திருக்கான். ஆனால் அதுக்கு முன்னாடி இவனுக்கு பனானாவை எடுத்துகிட்டு வந்து ஆகஸ்ட் கொடுக்க, அதுக்கப்புறம் கொண்டு வந்த ஸ்நாக்ஸை அப்படியே மறைச்சிக்கிட்டு மோக் அப்படியே நின்றுட்டு இருக்க, இந்தாடா இதை சாப்பிடு, இது நல்லாயிருக்கும், வெயிட் பண்ணு நான் உனக்கு தண்ணி எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லி தண்ணி எடுக்கிறதுக்காக ஆகஸ்ட் இந்த பக்கம் போயிடறான். ஆகஸ்ட் இந்த பக்கம் போனதுக்கப்புறம் டே மோக்கிட்ட கேட்குறான், இதுக்கு முன்னாடி ஆகஸ்ட் என்கிட்ட இந்த மாதிரி பிஹேவ் பண்ணதே கிடையாதுடா, ஏன்னு தெரியல இப்போ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே பண்ணுறான், என்னன்னு புரியலன்னு சொல்லி டே சொல்ல, அதுவா, அதான் அன்னைக்கு அவன் வரல, அதுக்காகவா இருக்கும். வெறும் அதுக்காக மட்டும்தானா? இல்லடா வேற ஏதாவது இருக்குமான்னு எனக்கு தெரியலப்பா அப்படின்னு சொல்லி மோக் சொல்ல, சரி நீயே டைரெக்டாக வேணா போய் கேளு அவன்கிட்ட, ஏன் இந்த மாதிரி இருக்கன்னு. நான் எப்படி போய் கேட்க முடியும்? நான் அப்படி கேட்டால் ஏதாவது தப்பாயிரும்டா, அவன் என்னை பற்றி தப்பாக நினச்சிக்குவான். பி மோக் எனக்காக போய் கேட்குறீங்களா அப்படின்னு சொல்ல, நானா அது அவன்கிட்டயா? வாய்ப்பே இல்லை ராஜா, வாய்ப்பே இல்லைன்னு சொல்ல, ஏய் ப்ளீஸ் கேளே, கேட்டு தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்ல, அதுக்குள்ளே ஆகஸ்ட் தண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறான். அதுக்கப்புறம் தண்ணியை வாங்கி குடிச்சிட்டு அப்படியே அமைதியாக இருக்க, இன்னைக்கு ஃபுல்லாக நான் ஆகஸ்ட் கூடயே இருக்கேன், நீ போயிடுறியா, நான் அவன் கூடயே வந்துடுறேன் வீட்டுக்குன்னு சொல்லி டே சொல்ல, இதை கேட்கும்போது மோக்குக்கு ஒரு மாதிரி இருக்குது. Because நம்ம மோக்கு பையனுக்கு டே பையன் மேலே லவ் வந்துருச்சு. இருந்தாலும் அவன் ஆகஸ்ட் கூட க்ளோஸ் ஆகிறத பார்க்க பார்க்க நம்ம சாருக்கு அப்படியே ஸ்டொமக் பைண்டிங் மூமெண்ட் தான். அந்த பேர்னிங் ஆகிற ஸ்டொமக்கோட என்ன பண்ணுறது, வேற வழி இல்லை, இவன் வேற போக போன்னு விரட்டுறானே அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்துக்கிட்டே இருக்கான்.
அப்புறம் ஒரு வழியாக வந்துட்டான் வீட்டுக்கு மோக்கு. சரியான டென்ஷன் ஆகுது அவனுக்கு. குப்புறப்படுத்திட்டு இருக்க அவனுக்கு அப்படியே ஏறி பெடக்ஸில் மிதிச்சுக்கிட்டே ஜெய் நிற்கிறா. உனக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை, டீனேஜர் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் நீ பண்ணிக்கிட்டு இருக்க, உனக்கு தேவையா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் ஆமாம் எனக்கு தேவை தான், ஏன்னா எனக்கு இந்த வேலை ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆ ரொம்ப பண்ணுற, நான் இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஓடுவேன், என் பின்னாடி நீயும் வந்துக்கிட்டே இருப்ப அப்படித்தானே அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் ஆமாம் காலையில் எழுந்திரிச்சு உனக்காக அப்படியே ஓடி வந்துக்கிட்டு இருப்பேன், அதெல்லாம் அப்போ, அது நீ ஸ்கூலில் படிக்கும்போது உனக்கு ஞாபகம் இருக்கா அதெல்லாம்னு மோ கேட்க, தெரியும் தெரியும், நீ பண்ணதெல்லாம் மறக்க முடியுமா, என்னை கரெக்ட் பண்ண என்னெல்லாம் பண்ணு நீ அப்படின்னு சொல்லி அவள் மசாஜ் பண்ணுறேங்கிற பேரில் அப்படி அப்படியே மிதிச்சுட்டு, இப்போ பாரு உனக்கு மசாஜ் பண்ணிகிட்ருக்கேன், ஆமாம் ஆமாம் என் நிலமைய பார்த்தியான்னு சொல்லி புலம்பிக்கிட்டே இருக்க மோக்கு அப்படியே திங்க் பண்ணிகிட்டே இருக்கான். அதாவது அவன் ஃபுல்லாக எப்போ பார்த்தாலும் நம்ம சாரை தானே பற்றி யோசிப்பான். இது வரைக்கும் டே கூட நடந்த ஒரு ஒரு குட்டி குட்டி மூமெண்ட்டையும் அப்படியே திரும்ப திரும்ப நினச்சி
நினச்சி பார்த்துட்டே அப்படியே படுத்து திங்க் பண்ணிகிட்டே இருக்கான். அங்கே இருக்கிற ஜெய் பேசிகிட்டே இருக்கான். பட் அதெல்லாம் இவன் நினைக்கிற மாதிரி தெரியல. இந்த ஜாப் எனக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு அவனை யோசிச்சுட்டு இருக்க, அடுத்த நாள் மறுபடியும் ரன்னிங்காக அந்த பார்க்குக்கு போயிட்டாங்க போல. நேற்று எனக்கு இவன் ரொம்ப ஹெல்ப் பண்ணான்னு தெரியுமா அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா, ரொம்ப நல்லது தான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு உட்காந்து டேவும் ஆகஸ்ட்டும் ஒன்றா இருக்கிறத பார்க்குறான். பட் டே ஆகஸ்ட் ரெண்டு பேர் இருக்கிறத பார்த்தா இவனுக்கு புரியல. உனக்கு நான் வேணா ஹெல்ப் பண்ணவா அப்படின்னு சொல்லி அவன் மருந்து போட போகிறான். ஆகஸ்ட் கேட்க, இல்லை இல்லை நானே போட்டுக்கிறேன்னு சொல்லி அப்படியே டே ரெண்டு கண்லேயே அந்த எப்பயும் போடுவான்ல அந்த 5 செகண்ட் கிளியராக தெரியும்ல அந்த மருந்தை போட்டுட்டு எப்படியாவது இன்னைக்கு ஆகஸ்ட்டை கிட்ட போய் பார்க்கணும்னு சொல்லி ஆகஸ்ட்டை அவன் பார்க்கலான்னு போகிறான். ஆகஸ்டோட முகம் அவனுக்கு லைட்டாக அப்படியே பிளர்ரான ஒரு ஃபேஸோட தெரிய ஆகஸ்ட் சிரிச்சுக்கிட்டே அவனை பார்த்துட்டு இருக்கான். இப்போ நான் உன்னை பார்த்தேன் தெரியுமான்னு சொல்லி டே சொல்ல, என்னது என்ன பார்த்தியா? ஆமாம், பரவாயில்ல, உன் ஹேர் ஸ்டைல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, இப்போ நீ நிறைய மாறிட்டேன்னு சொல்ல, என்னது உனக்கு தெரியுதா? உண்மையாவா? என்னால் கொஞ்சம் கொஞ்சம் பார்க்க முடியும். இந்த ஐ ட்ராப்ஸ் போட்டால் மட்டும் லைட்டாக எனக்கு கிளியராக தெரியும். ஓ பரவாயில்லையே, சூப்பர். சரி வா நம்ம போகலாமா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் அந்த ரன்னிங் போகிறக்காக அப்படியே ரெடி ஆகிட்டு இருக்காங்க. சரி முதல்ல ட்ரை பண்ணு, ஜம்ப் பண்ணு ஜம்ப் பண்ணுன்னு சொல்லி அவனை பார்த்தா ஆகஸ்ட் சொல்ல இவனும் சரி ஓகேன்னு ஜம்ப் பண்ணுறான். நல்லா இருக்குப்பா, எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. ஓகே ஓகே பிடிச்சிருக்குல்ல, அப்புறம் என்ன, சரி நம்ம போகலாமா அப்படின்னு சொல்ல சரி வா போகலான்னு சொல்லி ரெண்டு பேரும் போக அவனுக்கு இடையில அந்த மீயோட ஸ்டோரி அப்படியே வந்துக்கிட்டே இருக்கு. அவள் மற்றவங்க கூட இருக்கிறதுக்கு ரொம்ப பயப்படுவாள். ஆனால் அவளுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஃப்ரெண்டோடு சேர்ந்து இருக்கிறது அவளுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த ஸ்டோரியோட வாய்ஸ் ஓவர் பின்னாடி கேட்டுகிட்டே இருக்க இங்கே ரெண்டு பேரும் அந்த பேண்டை பிடிச்சி ஓடிக்கிட்டே இருக்காங்க. பின்னாடி இவங்களை ஃபாலோ பண்ணிட்டே அப்படியே அங்கே நம்ம மோக்கு வந்துட்டே இருக்க போகிற வேகத்தில் ஆகஸ்ட்டை அப்படியே அந்த பக்கம் தள்ளி விட்டுட்டு டே இந்த பக்கம் போக அவன் விழுகிற மாதிரி போக பேண்டும் பிஞ்சு போயிடுது. ஐயோ சாரி சாரி, நான் வேணும்னு பண்ணலை, அச்சுச்சோ பேண்டு வேற பிஞ்சு போயிடுச்சா, இப்போ என்ன பண்ணலான்னு தெரியலையே, சரி விடு இன்னொரு டைம் அதை பார்த்துக்கலான்னு சொல்ல, அதனால என்ன பேண்டு தானே பிஞ்சு போச்சு, குடு உன் கையன்னு சொல்லி அவன் கையை அப்படியே ஆகஸ்ட் டைட்டாக பிடிச்சிக்கிறான். டேக்கு அவன் கையை பிடிச்சனையும் அவ்வளோ ஒரு ஹாப்பி, அப்படியே ஒரு மாதிரி சந்தோஷத்தில் மிதக்கிற மாதிரி சார் இருக்க. இப்போ ஓகேவா, சரி போகலாமா, 3 2 1 பாப்பலாம் அப்படின்னு சொல்லி அவன் கையை பிடிச்சிட்டு ஆகஸ்ட் அப்படியே அவனை கூட்டிகிட்டே போக இந்த மீயோட கதை வேற இடையில இடையில வந்து நம்ம மோக்க அப்படியே கஷ்டப்படுத்துது. அவன் ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாடும் போது அவன் அவ்வளோ ஹாப்பியாக இருக்கான். அதெல்லாம் பார்க்கும்போது அவளுக்குள்ளே இருக்க சந்தோஷம் வெளியே வருதுன்னு சொல்லி அந்த மீயோட கதை இடையில வர வர மோக்கு பையனுக்கு இருக்கிற சந்தோஷம் எல்லாம் அப்படியே போயிருச்சு. அவனால் ஓடக்கூட முடியல. அப்படியே மெல்ல மெல்ல அவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு ஸ்லோ மோஷனில் சார் லவ் ஃபீல் பண்ணிட்டு அப்படியே நடந்து போயிட்டே இருக்கான். ஒரு செகண்ட் அவனால் நடக்கவும் முடியல. அப்படியே நின்று டேவும் ஆகஸ்ட்டும் ஒன்றா போகிறத பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டே அப்படியே நின்றுக்கிட்டே இருக்கான். ஒரு வழியா இந்த ரன்னிங் எல்லாம் முடிக்க அந்த பொண்ணு கூட சொல்கிறா, ஒரு வழியாக நல்லா முடிச்சிட்டிங்க சூப்பர் தெரியுமான்னு சொல்ல, நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க. ஆமாம் ஆமாம், இதுக்கு மேலே என்னால் ப்ராக்டிஸ் பண்ண முடியாது, இவன் சும்மா இல்லாமல் ட்ரைனிங் பண்ணுறேன்னு என்னை படுத்தி எடுக்கிறான். நெக்ஸ்ட்டு ரன்னிங் ரேஸ் வருது, நீங்கள் ரெண்டு பேரும் ஜாயின் பண்ணிக்கோங்க யங் மேன், கண்டிப்பாக ஃபன்னாக இருக்கும். ஓகே ஓகே, நாங்களும் ஜாயின் பண்ண போகிறோம், நீங்களும் ஜாயின் பண்ணிக்கோங்கன்னு சொல்ல, ஓகே ஓகே, ஆனால் இவ்வளோ ஃபாஸ்ட்டாலாம் அது நடக்காது, ப்ராக்டிஸ் பண்ணாதானே முடியும் அப்படின்னு சொல்லி அவனை பார்த்துட்டு பேச அவன் சொல்கிறத கேட்டனையும் ஆகஸ்ட் அப்படியே வந்து தோளில் கை போட்டுட்டு, உனக்கு ஜாயின் பண்ணுறதுல விருப்பம்னா எனக்கோ ஹாப்பி தான், ஓகேவா? ம் ஓகே ஓகே, சரி சரி, அப்ளிகேஷன் கிடைக்கும் அதுக்கப்புறம் கொடுக்குறேன் சரியான்னு சொல்ல, ஆ சரி ஓகேன்னு சொல்லி அவங்களுக்குள்ளே பேசிகிட்டே இருக்காங்க. சரி நீ டே ஆஃப்டர் டுமாரோ ஃப்ரீயாக இருக்கியா அப்படின்னு கேட்க, அன்னைக்கா? அன்னைக்கு எனக்கு ஃபுல்லாக ப்ராக்டிஸ் இருக்கே, ஏன்டா கேட்குற அப்படின்னு டேவை பார்த்து அவன் கேட்க, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, சும்மா தான் கேட்டேன் அப்படின்னு சொல்லி அவன் கேட்டுட்டு அமைதியாக இருக்கான். ஸோ அப்படியா, சரி சரி, உனக்கு ஃப்ரீயாக இருந்தால் நம்ம ரன்னிங் ப்ராக்டிஸ் பண்ணலான்னு தான்டா கேட்டேன், வேறு ஒன்றும் இல்லை. ஓ ஓகே அப்படியா, சரி ஓகே, எனக்கு தண்ணி தாக அடிக்குது, நான் போய் கொஞ்சம் தண்ணி குடிக்கிட்டா அப்படின்னு சொல்லி எனக்கு கொஞ்சம் தண்ணி கொடுங்கன்னு வாங்க. அப்படியே நம்ம டேவோட ஃபேஸு டோட்டலாக ஏதோ யோசிக்கிற மாதிரி மாறிடுச்சு. அப்புறம் டேவை பார்த்து மோ கேட்குறான், ஏன்டா உன் மூஞ்சி ஒரு மாதிரி இருக்குது? ஒன்றும் இல்லையே, நான் நல்லா தான் இருக்கேன். அப்புறம் ஏன் உம்முன்னு இருக்க? இங்கே பாரு சிரிக்கிறேன் ஈ அப்படின்னு சிரித்து காட்டுறான். சரி வா வீட்டுக்கு போகலாமான்னு சொல்லி ரெண்டு பேரும் வீட்டுக்கு வர, அதுக்கு முன்னாடியே அம்மா வந்து ஏதோ சூப் மாதிரி ஒன்று ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பாங்க போல். ரெண்டு பேர் அப்படியே உள்ளே வந்து பார்க்குறாங்க. ஹாய் மிஸ் மோன் அப்படின்னு சொல்ல, ஆ வந்தாச்சா, ஏன் இன்னைக்கு லேட் ஆச்சு? ஒன்றும் இல்லைம்மா, ரொம்ப டயர்டாக இருக்குது. சரி சரி உட்காரு உட்காருன்னு சொல்லி அம்மா அப்படியே அவனை உட்கார வைக்க, நிறைய ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. என்னம்மா ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கீங்க, ஸ்மெல் கூட ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்ல, அதுவா, அது ஒரு சூப்பரான ஒரு டிஷ் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன்னு சொல்லி அதை ஓப்பன் பண்ணி காட்ட ஸ்மெல்லை வச்சே அது பீஃப்னு கண்டுபிடிச்சிடான். பீஃபில் ஏதோ பண்ணியிருக்கீங்களாமான்னு சொல்ல, ஆமாம் உனக்கு பிடிக்கும்ல, எதுக்குமா இன்னைக்கு இவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கீங்க, நீங்கள் ஸ்பெஷலாக ஏதாவது டே அப்போ தானே இந்த மாதிரி குக் பண்ணுவீங்கன்னு சொல்லி கேட்க, அது வந்து எனக்கு வெனஸ்டே ஒரு முக்கியமான செஃப் மீட்டிங் இருக்குது, நான் போய் தான் ஆகணும், வேறு வழி இல்லை, ஸோ அதனால தான் இப்போவே டிசைட் பண்ணி குக் பண்ணி வச்சுட்டேன். ஓ அப்படியா, உங்களுக்கு ஞாபகம் இருக்காமா? ஏய் நான் எப்படி டே மறப்பேன், உன்னோட பர்த்டே என்னால் மறக்க முடியுமா? என்னால் மறக்க முடியுமா? அதெல்லாம் நான் மறக்கவே இல்லை, அதனால தான் உனக்காக குக் பண்ணி வச்சுருக்கேன், ஆனால் அன்றைக்கி என்னால் வர முடியாது, சாரி அப்படின்னு சொல்லி அம்மா சொல்ல, பரவாயில்லம்மா அப்படின்னு சொல்லி அப்படியே அவனும் ஓகேன்னு சொல்லிடுறான். அப்புறம் ப்ரீ பர்த்டே பார்ட்டி மாதிரி செலிப்ரேட் பண்ணிக்கலான்னு சொல்லி ஒரு வழியாக குக் பண்ண எல்லாம் அவனுக்கு ஊட்டி விட அவனும் சாப்பிட்டுட்டு அம்மாவும் பையனும் ஜாலியாக இருக்க, என்னது நீ போய் என்ஜாய் பண்ணலையா, அவங்க கூட செலிப்ரேட் பண்ணலையான்னு நைட்டை பார்த்து மோக் அப்படியே கேட்க, நாங்கள் போனால் தேவையில்லாமல் அப்செட் ஆவாங்க, எதுக்குடா வம்பு, அதனால தான் நான் இங்கேயே நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அமைதியாக இருக்கான். அவன் பாட்டுக்கு ஸ்மோக் பண்ணிட்டு இருக்க, இந்த உனக்கு வேணுமான்னு சொல்லி அங்கே இருக்க மோக்கிட்ட கேட்க, இல்லை இல்லை எனக்கு அது வேணாம், நான் இதை விட்டுட்டேன், இந்த வேலைக்கு வர்றப்பயே இதெல்லாம் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா, ஆமாம் ஆமாம்,
என்னை பற்றி என் தம்பி ஏதாவது உங்ககிட்ட சொன்னானா, அவனை இப்போல்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருக்கான், ஆனால் அவனுக்கு என்னை பார்த்தா பிடிக்காது, எப்பயுமே இப்படித்தான்னு சொல்லி கேட்க, அது அது ரெண்டு பேருக்குள்ளே சண்டை இருக்கிறது சகஜம்தானே. ஓ அப்படியா, அப்போ கண்டிப்பாக என்னை பற்றி அவன் உங்ககிட்ட சொல்லியிருப்பான், நீ சொல்ல மாட்ட அப்படித்தானே, சரி பரவாயில்ல விடுன்னு சொல்லிகிட்டே இருக்க அங்கேருந்து டே வரான். டே வரதை பார்த்துட்டு போகிறேன் போகிறேன் வில்லன் போகிறது தான் நல்லதுன்னு சொல்லிட்டு நைட் அந்த பக்கம் போக, இங்கே என்ன பண்ணிகிட்ருக்க, ஏன் எங்கள் கூட சாப்பிட வரலையா அப்படின்னு சொல்லி கேட்க, உடனே மோக் சொல்கிறான், இல்லை இல்லை எனக்கு இன்றைக்கி ரொம்ப டயர்டாக இருக்குது, கொஞ்சமாவது பிரேக் கொடுக்கலாம்ல அப்படின்னு சொல்ல, ஓ உங்ககிட்ட இன்றைக்கி நான் ரொம்ப வேலை வாங்குறேன்னா, ஆமாம் எனக்காக ஒரு ஹெல்ப் பண்ணுவியா, எனக்கு வெனஸ்டே நீ ஃப்ரீனா என் கூட வரியா அப்படின்னு சொல்ல, என்னது உனக்கு அன்னைக்கு லீவ் நாள் கூட ஒர்க் பண்ணுறியா,
அதெல்லாம் இல்லை, எனக்காக நீ என் கூட வா அப்படின்னு சொல்லி கூப்பிட டேவும் சரி ஓகேன்னு சொல்லிட்டான். அடுத்து வெட்னஸ்டே அவன் பர்த்டே அந்த டேவும் வந்துருச்சு. அன்னைக்கு டேவை ரொம்ப அழகாக க்யூட்டாக அப்படியே ரெடி பண்ணிட்டு இருக்கான் மோக். போதும் போதும், ரொம்ப க்யூட்டாக என்ன ரெடி பண்ணுற, நீ பார்க்கறக்கு அழகாக இருக்கில, ஹேண்ட்ஸமாக வேற இருக்க தெரியுமா, உண்மையாகவே நீ ரொம்ப ஹேண்ட்ஸம்னு சொல்ல, ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன், பரவாயில்ல என்னை பார்த்து ஹேண்ட்ஸம்னு சொல்லிட்டேன், சரி நீ என்ன மாதிரி காஸ்டியூம் போட்டிருக்க அப்படின்னு நான் பார்க்கணுன்னு சொல்லி அவனோட ட்ரெஸ்ஸோட கலரு, அவனோட வாட்சோட கலரு, பேண்ட்டோட கலருன்னு ஒன்று ஒன்றும் கேட்டுகிட்டே இருக்கான். டேக்கு இவனும் ஒன்று ஒன்றா எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டே இருக்க அதை கேட்கும்போது அங்கே டேவும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கான்.
அப்புறம் வா போலான்னு சொல்லி ரெண்டு பேரும் அப்படியே ஒரு இடத்துக்கு போகிறாங்க. இந்த இடம் நான் அமைதியாக இருக்குது, ஒரு ரெஸ்டாரண்ட் மாதிரி ஒரு ஃபீலே கிடைக்கலையேன்னு சொல்லி டே சொல்ல, வா வா அப்படித்தான் சொல்லி அப்படியே கூட்டிகிட்டு போக அங்கே பலூன்ஸ்லாம் இருக்குது. அப்புறம் அங்கே எல்லாம் ஃபயர் பண்ணி அப்படியே எல்லோரும் க்ரௌடாக ஹாப்பி பர்த்டேன்னு கத்த, இங்கே உன்னோட பேட்மிண்டன் கிளப்பில் இருக்க எல்லோரும் வந்திருக்காங்க உனக்கு பர்த்டே விஷ் பண்ண. உன் முன்னாடி கேண்டில் இருக்குது, கேக் இருக்குது, கீ அந்த கேக் எடுத்துகிட்டு வரா அப்படின்னு சொல்ல இவனுக்கு செம ஹாப்பி ஆகிடுது. கீ பக்கத்தில் ஒருத்தன் நிற்கிறான். அவன் தான் உன்னோட பர்த்டேவை ஆர்கனைஸ் பண்ணி என்னை சர்ப்ரைஸாக இங்கே கூட்டிகிட்டு வர சொன்னது. அவன் பேர் ஆகஸ்ட் அப்படின்னு சொல்லி அப்படியே மோக்கோட ஃபேஸ் லைட்டாக மாற இதை கேட்கும்போது செம ஹாப்பி ஆகிடுது டேக்கு. அங்கேருந்து ஆகஸ்ட் வந்து ஹாப்பி பர்த்டே டே, நான் உன்கிட்ட விளையாட்டுக்கு தான் சொன்னேன், அன்றைக்கி ஒர்க் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு குட்டி மோக் ஆகஸ்ட் கிட்ட கேட்குறான், அவனுக்கு பர்த்டேன்னு உனக்கு தெரியும்ல, ஏன் மறந்த அப்படின்னு சொல்லி கேட்க, அவன் பர்த்டேலாம் நான் மறக்கல, அவனுக்காக சர்ப்ரைஸ் பிளான் பண்ணியிருக்கேன், நீ தான் அவனை அங்கே கூட்டிகிட்டு வரணும்னு சொல்லி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பிளான் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்காக தான் மோக் கூட்டிகிட்டு வந்திருப்பான். அதை நினச்சி பார்த்துட்டு அப்படியே நிற்க, சரி வாங்குற மாதிரி ஆகஸ்ட் டேவோட கையை பிடிச்சி அப்படியே கூட்டிகிட்டு போக கொஞ்சம் கொஞ்சமாக மோக் மேலே இருக்க கை அப்படியே ஆகஸ்ட் கிட்டே போய்கிட்டே இருக்குது. அதை பார்க்கும்போது மோக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இங்கே எல்லோரும் இந்த கேக்கெல்லாம் ப்ளோ பண்ணி அப்படியே ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. இன்றைக்கி நான் தான் பே பண்ண போகிறேன்னு ஆகஸ்ட் சொல்ல, அப்போ நாங்கள் நிறைய சாப்பிடுவோம் நிறைய குடிப்போம்னு சொல்லி எல்லாரும் மாற்றி மாற்றி அப்படியே ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே நிற்க பிடிக்காம மோக் அப்படியே வெளியே வந்துடுறான். வெளியே வந்து நின்று ஏதோ திங்க் பண்ணிகிட்டே இருக்க அந்த இடத்துல ஒரு பையன் சிகரெட் ஸ்மோக் பண்ணிட்டு இருக்க, எனக்கு சிகரெட் கிடைக்குமான்னு கேட்க அந்த பையனும் கொடுத்துட்டு போகிறான். இவன் அப்படியே ஸ்மோக் பண்ணிட்டு இருக்க அங்கே கேக்கோட வந்து ஆகஸ்ட் நிற்கிறான். இந்தா கேக் உனக்கு அப்படின்னு கொடுத்துட்டு ரொம்ப thanks அவனை இங்கே கூட்டிகிட்டு வந்ததுக்கு, இதுக்கப்புறம் அவனை நான் பார்த்துக்கிறேன், நைட்டு நானே அவனை ட்ராப் பண்ணிடுறேன், நீ கிளம்பு அப்படின்னு சொல்ல மோக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸ்மோக் பண்ணிவிட்டு அப்படியே அங்கே நின்றுட்டு இருக்க சேம் டைம் அடுத்து இங்கே எல்லோரும் ஜாலியாக அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு இருக்க மோக் அங்கே இல்லை அப்படின்னு தெரியுது. உடனே டே வந்து கீ கிட்ட கேட்குறான், மோக் எங்கே, மோக்கு காணோம், நான் வெளியே பார்த்தேன் அவன் ஸ்மோக் பண்ணிட்டு இருந்தான்னு சொல்ல, ஸ்மோக்கா, இல்லையே அவன் ஸ்மோக் பண்ண மாட்டானே, என்கிட்ட விட்டுட்டேன்ல சொன்னான், சரி நான் போய் பார்த்துட்டு வரேன், என்னை கொஞ்சம் கூட்டிகிட்டு போறியான்னு சொல்ல, வா வா எனக்கு ஒரு ரெஸ்ட் ரூம் போகணும், உன்னை கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி கரெக்டாக கூட்டிகிட்டு போய் வெளியே விட்டுறான். வெளியே போனோடனே கீ விட்டுட்டு போயிட்டா போல், டே மட்டும் தான் இருக்கான். யாரோ ஒருத்தங்க இருக்க அவன் நினச்சிட்டு மோக் அப்படின்னு சொல்லி கை வைக்க, சாரி நான் மோக் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த பையன் அந்த பக்கம் போக, அவன் எங்கே போனான் ஏன் என்னை விட்டு போனான்னு ஃபீல் பண்ணிகிட்டே இருக்க அந்த இடத்துக்கு அப்படியே கரெக்டாக அங்கே நம்ம ஆகஸ்ட் பையன் வரான். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் கூட கேஷுவலாக பேசிகிட்டே இருக்க, உனக்கு போர் அடிக்குதான்னு ஆகஸ்ட் கேட்க, இல்லை இல்லை போரெல்லாம் அடிக்கல, சும்மா கேஷுவலாக தான் நிற்கிறேன், சரி உனக்கு இதுக்கப்புறம் ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் இருக்குது வா அப்படின்னு சொல்லி தனியாக அவனை அப்படியே கூட்டிகிட்டு போகிறான். யாரோ ஒருத்தன் கையில் ட்ரிங்க்ஸ் வச்சுருக்க அதை அப்படியே டே மேலே கொட்டிடுது. ஐயோ சாரி சாரி நான் வேணும்னு பண்ணலன்னு சொல்ல அப்புறம் அங்கே இருக்க டிஷ்யூ எல்லாம் எடுத்து அப்படியே தொடச்சி விட்டுட்டு இருக்காங்க.
சுற்றி இருக்க க்ரௌடெல்லாம் ஐயோ டேக்கு என்னாச்சு டேக்கு என்னாச்சுன்னு சொல்லி எல்லாரும் பரபரப்பாக பேச இதை பார்க்கும்போது டேக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது. ப்ளீஸ் எல்லாரும் தள்ளுங்க, கீ என்னை வெளியே கூட்டிகிட்டு போ, என்னை தனியாக கூட்டிகிட்டு போன்னு அவன் பாட்டுக்கு கத்த ஆகஸ்ட்க்கு என்ன பண்ணுறதுனே ஒன்றும் புரியாமல் அவன் அங்கேயே நின்றுட்டு இருக்கான். ஒரு வழியாக ஜி வெளியே கூட்டிகிட்டு வந்துட்டா. வெளியே உட்காந்துருக்கும் போது உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல? எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன், என்னை கொஞ்ச நேரம் தனியாக இருக்க விடுறியா, நீ போறியான்னு சொல்ல, ஏய் வேணாம் நான் உன் கூடவே இருக்கேன். இல்லை இல்லை ப்ளீஸ் போ கொஞ்ச நேரம். சரி ஓகே நான் போகிறேன், எதுவாக இருந்தாலும் எனக்கு கால் பண்ண சரியா ஓகேன்னு சொல்லிட்டு ஜி அந்த பக்கம் போயிடா. சேம் டைம் மோக்கு அப்படியே அந்த சன்ஃப்ளவர்ஸை பார்த்துக்கிட்டே நிற்கிறான். அதை எப்படியாவது அவனுக்கு நம்ம டேக்கு கொடுக்கணும்னு ஆசையாக இருக்கும் போல் பார்த்துக்கிட்டே இருக்க சேம் டைம் அடுத்து ஆகஸ்ட் பக்கத்தில் வர பி மோக் வந்துட்டியான்னு சொல்ல நான் ஆகஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பக்கத்தில் உட்காந்துருக்கான். உனக்கான பர்த்டே கிஃப்ட் இன்னும் நான் தரலன்னு சொல்லி அந்த பர்த்டே கிஃப்ட் அவன் கொடுக்குறான். அது வந்து இவனோட ஹெட் பேண்டு தான். ஆகஸ்ட் உன்னோட பேண்டு எனக்கு எதுக்கு, ஆல்ரெடி உன் பேண்டு உனக்கு கொடுத்தேன், நீ இல்லாதப்ப இந்த பேண்டை நான் யூஸ் பண்ணவே இல்லை, உன் கூட மட்டும்தான் இந்த பேண்டு யூஸ் பண்ணணும்னு எனக்கு தோணுச்சு, ஸோ நான் அதனால் இதை யூஸ் பண்ணவே இல்லை, இது உன்கிட்டயே இருக்கட்டும், அதுதான் நல்லதுன்னு எனக்கும் தோணுதுன்னு சொல்லி ஆகஸ்ட் அந்த பேண்டை கையில் கொடுத்துட்டு அப்படியே அதை வந்து டேக்கு போட்டு விடுறான். போட்டு விட்டுட்டு அப்படியே அவனுக்கு கிஸ் பண்ண இந்த கிஸ்ஸிங் மூமெண்ட் எல்லாத்தையும் தள்ளி நின்று மோக்கு பையன் அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கான். கிஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டு அப்படியே அவனை பார்த்து இவன் அப்படியே ஸ்மைல் பண்ணிட்டு இருக்க உடனே நம்ம டே பையன் சும்மா இல்லாமல் அவனுக்கு கிஸ் பண்ண போகிறான். கிஸ் பண்ண உடனே நீ என்ன பண்ணுற டேன்னு சொல்லி டக்குன்னு அவனை தள்ளி விட்டுட்டு அந்த பக்கம் போய் நிற்க டேக்கு ஒன்றும் புரியல, என்னடா அது இப்போ தான் அவன் நம்மளை கிஸ் பண்ணான், அடுத்து நான் கிஸ் பண்ண அந்த பக்கம் போகிறானேன்னு. உடனே அங்கேருந்து வேகமாக நம்ம மோக்கு வந்து என்ன பண்ணிட்டு இருக்கே நீ இப்போ என்ன பண்ண, நீ பண்ணதுக்கு தானே அவனை திரும்பி பண்ணா, என்ன ஏன் இப்படி பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லி ஆகஸ்ட்டை பார்த்து கேட்க, இல்லை என்னால் முடியல, இன்றைக்கி ஃபுல்லாக அவனுக்கு ஒரு குட் மெமரி கொடுக்கணும்னு நினச்சேன், இன்றைக்கி ஃபுல்லாக அவன் ஹாப்பியான மூடில் இருக்கணும்னு நினச்சேன், அதனால தான் நான் இப்படி பண்ணேன். ஆனால் என்னால் அவனை ஃப்ரெண்டை தவிர வேறு எதுவாகவும் நினச்சி பார்க்கவே முடியல, என்னை பொறுத்த வரைக்கும் அவன் எனக்கு ஃப்ரெண்டாக மட்டும்தான் இருக்க முடியும் என்னால், நான் ட்ரை பண்ணேன் ஆனால் அது என்னால் முடியல அப்படின்னு சொல்லி ஆகஸ்ட் சொல்கிறான். ஆக்சுவலி ஆகஸ்ட் மேலே தப்பாக சொல்கிறதுக்கும் வாய்ப்பு இல்லை. ஆக்சுவலி அவன் ட்ரை பண்ணான் பாய் ஃப்ரெண்டாக இருக்க, பட் அவனால் முடியல, ஒரு ஃப்ரெண்டாக மட்டும்தான் அவனால் ஏற்றுக்க முடியுது. பட் கிஸ்ஸெல்லாம் கொஞ்சம் ஓவராக தான் இவன் பண்ணுது, அப்படியே ஃப்ரெண்டாகவே இருக்கும்னு நினச்சவன் எதுக்கு கிஸ் பண்ணான்னு தெரியல. ஒரு வேளை ட்ரை பண்ணுறக்காக கிஸ் பண்ணியிருப்பானோ என்னவோ, ஆனால் அவன் கிஸ் பண்ணும்போது அதை அக்செப்ட் பண்ண முடியல, அதனால அவன் முடியலன்னு சொல்லியிருக்க என்னை மன்னிச்சிருன்னு சொல்லி மோக்கிட்ட சொல்ல, நீ சாரி என்கிட்ட சொல்ல வேணாம், நீ யாருக்கு கிஸ் பண்ணியோ அவன்கிட்ட சாரி சொல்லு அப்படின்னு சொல்லி அவன் ஷர்ட்டை பிடிச்சிருக்க அங்கேருந்து டே வரான். வேணா விடு அவன் போகட்டும்னு சொல்ல அப்படியே அவன் அந்த பக்கம் போக அடுத்து இவங்க ரெண்டு பேரும் ஒரு பிளேஸ்க்கு வராங்க. இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் தெரியுமா, இந்த இடத்துல சூரியன் அப்படியே ரைஸ் ஆகிறத பார்க்கலாம், சன்ரைஸை பார்க்கறக்காக தான் இங்கே நான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன்னு சொல்லி அப்படியே அமைதியாக அங்கே இருக்க இந்த இடம் ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது, எனக்கு எப்பயுமே இந்த இடம்னா ரொம்ப பிடிக்கும்னு சொல்ல உடனே டே சொல்கிறான், நான் ரொம்ப ஒரு மாதிரி ஆசையாக எதிர்பார்த்தேன், என்னோடய பர்த்டே வந்து யாருமே இது வரைக்கும் பார்ட்டியாக வச்சு செலிப்ரேட் பண்ணதே இல்லை, என் பர்த்டே பார்ட்டி ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்னு எதிர்பார்த்தேன். நான் ரொம்ப ரிச்சாக இருந்தனால எல்லார்கிட்டையும் சண்டை போடுவேன், யார்கிட்டையும் க்ளோஸாக இருக்க மாட்டேன். அடுத்தவங்களை நான் புரிஞ்சுக்கிட்டதே இல்லை தெரியுமா? ஆனால் இப்போ தான் புரியுது எல்லாமே ஏன் இப்படி இருக்குன்னு. எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்குன்னு சொல்லி அப்படியே ஃபீல் பண்ணிகிட்டே இருக்க, என்னை பார்த்தா அவனுக்கு பரிதாபமாவா இருக்குது அப்படின்னு சொல்லி டே ஃபீல் பண்ண, டேவோட கையை பிடிச்சி அப்படியே மோக்கு அவனை லைட்டாக திருப்பி அவனுக்கு கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். இப்போ நீ எதுக்கு என்னை கிஸ் பண்ண, உனக்கும் என்னை பார்த்தா பரிதாபமாக இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, மறுபடியும் அவன் அதுக்கு பதில் சொல்லாமல் மோக் அப்படியே டேக்கு கிஸ் பண்ணுறான். கிஸ்ஸு கொஞ்சம் லென்த்தியாக போயிட்டே இருக்க அப்படியே அந்த கிஸ்ஸை அக்செப்ட் பண்ணுற மாதிரி டேவும் அவனை அப்படியே லைட்டாக ஹக் பண்ணுற மாதிரி அவன் ஷர்ட்டில் அப்படியே கை வைக்க, அப்புறம் மோக் அவன்கிட்ட கேட்குறான், இந்த கிஸ்ஸை பார்த்தா உனக்கு பரிதாபம் மாதிரியா இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்க, அவனுக்கு என்ன பேசுறதுன்னு புரியாமல் அமைதியாக அப்படியே இருக்க இந்த எபிசோடை இங்கே முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றிய கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த எபிசோட் பார்க்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.